விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று கனமழை பெய்தது. கீழ இலுப்பைக்குளம் கண்மாயிலிருந்து வாகைக்குளம் கண்மாய்க்கு தண்ணீர் செல்லும் பாதையில் உள்ள தரைப்பாலம் வெள்ளத்தில் மூழ்கியது. அப்பகுதியில் உள்ள வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்ததால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அண்ணாநகர், மாரியம்மன் கோவில் தெரு, அம்பேத்கர் காலனி, பிள்ளையார் கோவில் தெரு உள்ளிட்ட பல தெருக்களை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளை பார்வையிட மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் வராததால் மக்கள் கொதிப்படைந்தனர். சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். போலீசார் சமரசம் பேசி அனுப்பி வைத்தனர். நீர் வடிந்து செல்ல அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கடந்த மாதம் கனமழை பெய்த போதும் ராஜபாளையத்தில் பல இடங்களை வெள்ளம் சூழ்ந்தது. எனினும் சென்னை தென் மாவட்ட மக்களுக்கு வழங்கியது போல் அரசு சார்பில் நிவாரணம் ஏதும் வழங்கப்படவில்லை. மீண்டும் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் மிகுந்த சிரமத்தை சந்திப்பதாக ராஜபாளையம் மக்கள் கூறினர்.
தலைவருக்கு போன் போட்டா கூட தலைவர் எங்களுக்கு எடுக்கல. எந்த இதுவும் வந்து எங்களை வந்து யாரும் பார்க்கல.
ஆயிரம் ரூபாய் கொடுக்கவும் இல்ல.
எங்களுக்கு பொருளுங்க நிறைய போயிருச்சு. துணியை கெட்டதுக்கு கூட இல்ல. மத்தவங்க வாங்கி கொடுத்த துணியை நாங்க கெட்டிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு நாளும் மத்தவங்க ரெண்டு சேலை மத்தவங்க கொடுத்த துணிகளை நாங்க உடுத்திக்கிட்டு இருக்கோம். ஆஹ் எங்களுக்கு எந்த உதவியுமே கிடைக்கவே இல்லை. பொருள்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேலையில இருந்து எல்லா பொருளும் அரிச்சிட்டு போயிருச்சு. எனக்கு போன வெள்ளத்திலேயே எந்த இதுவுமே கிடையாது. பிள்ளை காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், காந்தி சிலையில வச்சு கூட்டிட்டு வந்தேன் ஒரு வாரமும். இங்கெல்லாம் தங்க இடம் இல்லாம காந்தி சிலையில தங்கறதுக்கு இடம் கட்டு அங்க போய் கிடந்து வந்தோம். எந்த உதவியுமே எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து செய்யவே இல்லை. ஆயிரம் ரூபாய் அங்க கொடுத்தாங்க, ஆறாயிரம் கொடுக்காங்க. எங்களுக்கு ஒரு ரூபாய் கூட யாரும் கொடுக்கல.
ஒரு பைசா கூட வரவே இல்ல.
ஒரு ரூபாய் கூட இன்னும் கவர்மெண்ட்ல இருந்து எங்களை கவனிக்கவே இல்லை.
வரவே கவனிக்கவே இல்ல.
ஒரு மண்டபத்துல விட்டாங்க. பச்சை பிள்ளை காய்ச்சல் கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு சோறு வெளியே வச்சு விட்டுனேன், வெளியே வரட்டி விட்டுட்டாங்க. போய் இடத்த காலி பண்ணுங்க, நாங்க பூட்டணும்னு சொல்லி வெளியே என் பிள்ளைய சேர போட்டு வெளியே வச்சு ஊட்டிக்கிட்டு இருந்தேன். தலைவரை யாருமே என்னமா இங்க வச்சு விட்டுறீங்கன்னு கூட கேட்கல. எங்களுக்கு யாரும் எந்த ஆதரவும் கொடுக்கல. எங்களுக்கு இனிமேலாவது எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி கொடுங்க.
இன்னைக்கு இன்னைக்கு என்ன வந்திருக்கு?
தங்கமாரி இன்னைக்கு தண்ணி அன்னைக்கு மிஷின் எல்லாம் எனக்கு போச்சு, நூல் கண்டெல்லாம் போச்சு.
இன்னைக்கு தண்ணி தான் சார் வந்திருக்கு. வீடு வாசல் இல்லாம கஷ்டப்படுறோம்.
நீங்க பாத்தீங்களா சார், எல்லாமே அழிவு. எனக்கு பொருட்கள், துணிகள், பிள்ளைங்களுக்கு போடுறதுக்கெல்லாம் மத்தவங்க ஓனர் இவங்க வாங்கி கொடுத்ததும் மத்தவங்க ஐநூறு ஆயிரம் கொடுத்ததை வச்சுதான் நாங்க வாழ்க்கை தரம் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
பிள்ளைலாம் போயிருச்சு. அங்க பிரிச்சு மிக்சி பிள்ளையெல்லாம் தண்ணி போயிருச்சு.
எந்த உதவியுமே கிடையாது. கவர்மெண்ட்ல இருந்து எங்களை பார்க்கவே இல்லை.